ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்லில் வந்து கப் அடிக்காத டீம்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து RCB, பஞ்சாப் இந்த ரெண்டு டீமும் பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஃபோருக்குள்ளே வந்திருக்காங்க. தற்போதைய சூழலில் பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் இடத்துல mumbai indians வந்திருக்காங்க. பதினோரு கேமில் ஆடி பதினாலு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இன்னும் மூணு கேம் இருக்குது. அதில் ஒரு கேமில் ஜெயிச்சாங்க அப்படின்னாலே மும்பை வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. அதேமாதிரி ரன் ரேட்டை மும்பை வந்து இப்போ ப்ளஸில் வச்சுருக்காங்க, ப்ளஸ் ஒன் பாயிண்ட் டூவில் வந்து வச்சுருக்காங்க. அதனால் மும்பைக்கு இனிமேல் பிரச்சனையே கிடையாது. நூறு சதவீதம் அவங்க வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. ரெண்டாவது இடத்துல RCB வந்து இருக்காங்க. பத்து கேமில் ஆடி பதினாலு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னும் நாலு கேம் RCBக்கு வந்து இருக்குது. ரன் ரேட்டும் ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது. ஒரே ஒரு கேம் நாலு கேமில் ஒன்றில் ஜெயிச்சாங்க அப்படின்னாலே இப்போ RCBயும் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. அடுத்து மூணாவது இடத்துல பஞ்சாப் கிங்ஸ் வந்துருக்காங்க. பத்து கேமில் ஆடி பதிமூணு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னும் ரெண்டு கேமில் வந்து ஜெயிக்கணும். இன்னும் நாலு கேம் இருக்குது. அந்த நாலில் ரெண்டில் ஜெயிச்சாங்க அப்படின்னா பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. நாலாவது இடத்துல குஜராத் இருக்காங்க. குஜராத் வந்து ஒன்பது கேமில் பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னும் அஞ்சு கேம் இருக்குது. அஞ்சு கேமில் ரெண்டு கேமில் ஜெயிச்சாங்க அப்படின்னாலே குஜராத்தும் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. அடுத்த இடத்துல டெல்லி இருக்காங்க. டெல்லி வந்து பத்து போட்டியில் ஆடி ஆரம்பத்தில் வந்து டாப் பொசிஷன்லேயே இருந்தாங்க, டாப் ஃபோருக்குள்ளே வந்து இருந்தாங்க. அடுத்தடுத்த தோல்வி இப்போ வந்து டெல்லி வந்து மோசமான நிலைமைக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு. பத்து கேமில் பன்னெண்டு பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னும் நாலு கேம் இருக்குது. நாலில் ரெண்டில் வந்து ஜெயிக்கணும். கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் வந்திருக்கு டெல்லிக்கு. அதேமாதிரி லக்னோ வந்து பத்து கேமில் ஆடி பத்து பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ அதில் இனிமேல் அடுத்து நடக்க போகிற நாலு கேமில் மூணில் ஜெயிச்சாங்கன்னா பிளே ஆஃபுக்கு வந்து போகலாம். கேகேஆர் வந்து அடுத்த இடத்துல வந்திருக்காங்க. கேகேஆர் பொறுத்த வரைக்கும் ஏழாவது இடத்துல இருக்காங்க. பத்து கேமில் ஆடி ஒன்பது பாயிண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து நடக்க போகிற நாலு கேம், அந்த நாலு கேமில் நாலுலையும் ஜெயிச்சா மட்டும்தான் கேகேஆர் அணியால் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியும். இப்போதைக்கு வந்து இந்த ஏழு டீம்ஸ் தான் அந்த பிளே ஆஃப் ரேஸில் வந்திருக்காங்க. எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்த வரைக்கும் இன்னும் அஃபிஷியலாக எலிமினேட் வந்து ஆகலை. பட் அவங்க வருவதற்கான வாய்ப்பு வந்து கம்மி. இப்போ இதில் வந்து சிஎஸ்கே போட்டிருக்கக்கூடிய ஒரு பிளான் வந்து RCBக்கு அகைன்ஸ்டாக வந்திருக்கு. இப்போ சிஎஸ்கே ரசிகர்கள் எல்லாருமே RCBக்கு அகைன்ஸ்டாக தான் வந்திருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னா, லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் போகிறது சிஎஸ்கேவா RCB அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்ச் வந்து நடந்துச்சு, கடைசி லீக் மேட்ச்சு. அதில் வந்து RCB ஜெயிச்சிருப்பாங்க. ஜெயிச்ச உடனே ரொம்ப கப்பு வாங்கின மாதிரி ஓவராக ஆட்டம் போட்டிருப்பாங்க. dhoni வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருப்பார். பட் இவங்க வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வந்திருக்கவே மாட்டாங்க. இதனால் கடுப்பாகி ஹேண்ட் ஷேக் பண்ணாமலே dhoni வந்து போயிருப்பார். அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா RCB கப் அடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பலரும் பார்த்தீங்கன்னா RCBக்கு அகேன்ஸ்டாக தான் வந்திருக்காங்க. இப்போ வந்து மும்பையை கூட சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து விட்டுட்டாங்க. ஆனால் RCB மேலே கொலை காண்டில் வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் RCB அணியினுடைய அந்த ஒரு அந்த முதல் ரெண்டு இடத்த பிடிக்கக்கூடிய ஒரு கனவை தகர்க்கக்கூடிய ஒரு பிளானில் சிஎஸ்கே வந்திருக்காங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவங்க அஃபிஷியலாக வெளில போயிட்டாங்க. பட் இன்னும் அவங்களுக்கு நாலு கேம் இருக்குது. அவங்க ஆட போகிற அந்த நாலு கேமுமே ரொம்ப ஜாலியாக அவங்க வந்து ஆடலாம். ஏன்னா எப்படியும் வந்து வெளில போயிட்டாங்க. இப்போதைக்கு சிஎஸ்கேக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த கடைசி இடத்த விட்டு வெளில வரணும். ஒரு ராஜஸ்தான் சன்ரைசர்ஸை தாண்டி ஒரு எட்டாவது இடமோ ஒன்பதாவது இடமோ ஏழாவது இடமோ பிடிக்கணும். அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதையும் ஓகே, பத்தாவது இடம் பிடிச்சா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இனிமேல் அவங்க ஆட போகிற எல்லா டீம் கூடயுமே வந்து அந்த எதிர்த்தாடுற டீமுக்கு வந்து பிரச்சனை. இப்போ அடுத்த கேம் வந்து சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் இருக்குது. அது பெங்களூரில் வந்து நடக்குது. இந்த கேமில் சிஎஸ்கே ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கொலை வெறியில் வந்து இருக்காங்க. இப்போ சிஎஸ்கே வந்து இந்த கேமில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா RCB வந்து பதினோரு கேமில் பதினாலு பாயிண்ட் வாங்கியிருப்பாங்க. அடுத்து நடக்க போகிற மூணு கேமில் ரெண்டில் அவங்க வந்து ஜெயிக்கணும். இப்போதைக்கு இருக்கக்கூடிய நாலு கேமில் RCB வந்து மூணு கேம் அப்படி இல்லைன்னா நாலு கேமில் ஜெயிச்சா மட்டும்தான் முதல் ரெண்டு இடத்த பிடிக்க முடியும். அப்போ வந்து சிஎஸ்கே கிட்ட தோத்தாங்க அப்படின்னா அது வந்து முதல் ரெண்டு இடத்த RCB பிடிக்கிறதுல பெரிய சிக்கலாக வந்து மாறும். அப்போ வந்து ஆர்சிபியை முதல் ரெண்டு இடத்துல வந்து விட்டுறக்கூடாது, எப்படியாச்சும் வந்து ஆர்சிபியை தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொலை காண்டில் வந்துருக்காங்க. dhoni பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் வச்சு ஒரு பிளேயிங் லெவலை வந்து ரெடி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தாங்க பிளே ஆஃபுக்கு போகல அப்படின்னாலுமே கூட ஆர்சிபிக்கு இன்னும் வந்து ஒரு மரண பயத்தை காட்டுற மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்க போகிறாங்க சிஎஸ்கே அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.